வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பு குழுவில் மத்திய நீர்வளத்துறை கமிட்டியில் கேரளாவைச் சேர்ந்த விஸ்வாஸ் கூடுதல் தலைமைச் செயலாளர் நீர்வளத்துறை, பிரியேஷ் நீர்ப்பாசனத்துறை செயலாளர் ஆகிய இரண்டு அதிகாரிகளை நியமித்ததாகவும், இந்த இரண்டு அதிகாரிகளால் பெரிதும் இடையூறு ஏற்பட்டு வருவதாகவும், ஆகவே இவர்களை நீக்க வேண்டும் என பெரியார் வைகை பாசன விவசாய சங்க ஒருங்கிணைப்பாளர் அன்வர் பாலசிங்கம், தலைவர் பொன் காட்சிக்கண்ணன் தலைமையில் லோயர் கேம்ப் பஸ் நிலையத்தில் இருந்து கம்பம் கிளைநில வணிகர் சங்க மாநில துணைத் தலைவர் மனோகரன், கிளைத் தலைவர் OR Parthiban மற்றும் உறுப்பினர்கள், விவசாய சங்கங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் மத்திய அரசையும் கேரளா அரசையும் கண்டித்து கோஷங்கள் எழுப்பியவாறு வந்து பென்னிகுவிக் மணி மண்டபம் முன்பாக கம்பம் குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து பெரியார் வைகை பாசன விவசாய சங்க ஒருங்கிணைப்பாளர் அன்வர் பாலசிங்கம் கூறுகையில், முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு குழுவில் மத்திய நீர்வள ஆணையம் நியமித்த கேரளாவைச் சேர்ந்த இரண்டு அதிகாரிகளும் தொடர்ந்து முல்லை பெரியாறு அணைக்கு எதிரான கருத்துக்களை கூறி வருவதால் இவர்களை மத்திய அரசு நீக்கம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் மத்திய அரசை கண்டித்து விவசாய சங்கத்தினர் சார்பாக மீண்டும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்படும் என்றார். செய்திகளுக்காக கிரேட் காளி. நன்றி, வணக்கம்.
அனுமதியோ, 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 அனுமதியோ. கேரளர்களை வேலை செய்ய விடாம தடுத்த நிலையில மத்திய நீர்வள அமைச்சகம் என்ன செய்யுது? ரெண்டு கேரளா அதிகாரி கொண்டு வந்து உள்ள போட்டுக்கிறாங்க. ரெண்டு பேரும் நல்லவன் கிடையாது, ரெண்டு பேரும் நல்லவன் கிடையாது. இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுடைய செக்ரட்டரி ஒருத்தன், கேரளா அடிஷனல் சூப்பரண்ட், டெபுட்டி சூப்பரண்ட் ஒருத்தன், விஸ்வாஸ், ரெண்டு பேரையும் கொண்டாந்து போட்டு என்ன செய்யுது? வெளியேறு, அணையை விட்டு வெளியேறு, அணையை விட்டு வெளியேறு.